بسم الله الرحمن الرحيم.
அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு நாட்களையும் நாம் பல்வேறு பாடங்களோடு கடந்து செல்ல வேண்டிய சூழலில் ஒரு காலத்தில் நம்மை வாழ வைத்திருக்கிறார். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்திலே நபிமார்களது வாழ்வு என்பது நமக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக நம்முடைய வாழ்வியலை அதிலிருந்து தோண்டி தோண்டி எடுக்கக்கூடிய அளவிலே அவ்வளவு அற்புதமான தகவல்களை அந்த மாமனிதர்களுடைய வாழ்வில் அல்லாஹ் கொடுத்து நமக்கு அந்த வரலாறுகளையும் நம் கண் முன்னால் நிறுத்துகின்றார். அதிலே ஒவ்வொரு நபிமார்களுடைய பணியையும் நாம் அவ்வப்போது பதிவு செய்கின்றோம். அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற ஏகத்துவ கலிமாவை சுமந்து வருவார்கள். கூடுதலாக அந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளையும் அவர்கள் எதிர்த்து போராடுவார்கள். இது நபிமார்களுடைய பிரதானமான இரண்டு முக்கிய பணியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பிய ஏறத்தாழ எல்லா நபிமார்களும் இந்த பணிகளை சமூகத்திலே செயல்படுத்துவதற்காக வேண்டியே அனுப்பப்பட்டார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். முதல் விஷயம் என்னவென்றால் லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அநீதிக்கு எதிராக போராடுங்கள் என்று கட்டளையிடுகின்றார். அநீதிக்கு எதிரான போராட்டம் என்பது அது எந்த காரியத்தில் வேண்டுமானாலும் நான் எதிலே அநீதி இழைக்கப்படுகின்றேனோ அந்த காரியத்திலே அதற்கு எதிராக நான் போராடுவது என்பது எனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கின்றார். ஒரு முஸ்லீம் என்ன செய்ய முடியாது, தனக்கு இழைக்கப்பட்ட அநீதியை வாய் மூடிக்கொண்டு வேடிக்கை பார்க்க முடியாது. அந்த அநீதிகளிலே மிகப்பெரிய அநீதி நபிமார்கள் நம் சமூகத்திற்கு அனுப்பப்பட்டதினுடைய அடிப்படை காரணங்களில் ரெண்டு. ஒன்று லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னொன்று சமூகத்திலே நடக்கக்கூடிய அநீதியை எதிர்த்து போராடுவார்கள். அந்த அநீதிகளிலே முதன்மையான அநீதி என்னவென்று சொன்னால் அல் குர்ஆன் சொல்கிறது, இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். ஷிர்கு தான் மிகப்பெரிய அநீதி, ஷிர்கு தான் மிகப்பெரிய அநீதி. அப்ப நபிமார்கள் புரிந்துதா? நபிமார்கள் எதற்கு அனுப்பப்பட்டார்கள்? ஷிர்கை உடைத்து ஷிர்க் இல்லாத சமூகத்தை உருவாக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது மேன்மைப்பட வேண்டும், அது மேலோங்கி ஒலிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை கொள்கையை சமூகத்திலே அந்த கொள்கையை கொண்டு வந்து சேர்ப்பதற்காக வேண்டி அனுப்பப்பட்டார்கள். இது நபிமார்களுடைய பிரதானமான பணி. இது மிகப்பெரிய அநீதி என்று அல் குர்ஆன் பதிவு செய்கிறது. அநீதினா ஏதோ என்கிட்ட இருந்து பிடுங்கப்பட்டது மட்டும் அநீதி அல்ல.
அநீதியிலே முதன்மையானது. எல்லா நபிமார்களுடைய வரலாறையும் எடுங்கள். ஒவ்வொரு நபிமார்களையும் தங்களுடைய போராட்டத்தினுடைய பின்னால் எதை நிறுத்துவார்கள் என்றால் லா இலாஹ இல்லல்லாஹுவை நிறுத்துவார்கள், இந்த ஏகத்துவ கலிமாவை நிறுத்துவார்கள். உங்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு பெரிய விஷயம் இல்லை, லா இலாஹ இல்லல்லாஹுவை நீங்க அப்படி கண்டும் காணாம எம்மதமும் சம்மதம் என்று நீங்கள் வாழ்ந்து விட்டீர்கள் என்றால் எந்த பிரச்சனையும் வராது. ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை பிரச்சனை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் தான் அடிப்படை பிரச்சனை. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற அந்த ஏகத்துவ கொள்கை தான் ஒரு முஸ்லிமுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சோதனை. எதிரிகள் கடுமையாக பார்ப்பதும் இந்த ஏகத்துவ கொள்கையை தான். அல்லாஹுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போராடிய கடைசி வரைக்கும் போராடிய அந்த போராட்டத்தினுடைய ஒவ்வொரு அம்சத்தையும் எடுத்து பாருங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய போராட்டத்தினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்து விடுவது என்னவென்று பார்த்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதுதான் இப்ராஹிமுடைய கொள்கை. அந்த கொள்கையை முறியடிக்க வேண்டும் என்பதற்காக எதிரில் உள்ளவர்கள் போராடுகிறார்கள். அந்த கொள்கையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக இப்ராஹிம் போராடுகிறார். முதல்ல தன்னை சரி பண்ணுவாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். லா இலாஹ இல்லல்லாஹுவில் சரி பண்ணாங்கன்னு சொன்னா, சரி பண்ணிய பிறகு தன்னுடைய குடும்பத்தை பார்ப்பாங்க. குடும்பத்தை பார்த்தா முதல்ல எது இறைவன் கண்டுபிடிக்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் கண்டுபிடிச்சாச்சா, என்னை படைச்ச ஒருத்தன் இருக்கிறான், அவன் மறைய மாட்டான், அவன் பிரகாசிக்க, அவன் எல்லா வகையிலும் என்ன செய்வான், மறைஞ்சு மறைஞ்சு பிரகாசிக்கிறது, பிரகாசி பிரகாசி மறைகிறது, காலையில தோன்றி மாலையில மறைகிறது, இது வந்து அல்லாஹ்வுடைய பண்பில்லை அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை முதலில் கண்டுபிடிக்கிறார்கள். அல்லாஹுவை அறிந்து கொண்டு, புரிந்து கொண்டு, உணர்ந்து கொண்டு அதற்கு பிறகு குடும்பத்தில் கொண்டு போய் சொல்றாங்க, இந்த கடவுள், இந்த சூரியனை, சந்திரனை, நீங்க வணங்கக்கூடிய நெருப்புகளை, இந்த கற்சிலைகளை வாப்பா ரெடி பண்றாரு, இந்த கற்சிலைகளை எதையும் வணங்க முடியாது. அப்ப என்னத்தை வணங்குறது? அல்லாஹுவை தான் வணங்குவது. அப்ப இந்த கொள்கையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றானே, ஷிர்கு மிகப்பெரிய அநீதினு. அந்த ஷிர்குடைய தலைவராக ஆசர் உட்கார்ந்து இருக்கிறார். அந்த ஷிர்கை சமூகத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கான அத்துணை கேடயங்களையும் ஆசர் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டே இருக்கிறார். சிலைகளை தயாரித்து விற்பனை செய்கிறார். ஒரு நபியுடைய தந்தை அந்த இடத்துல அவர் செய்யக்கூடிய அந்த காரியம் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூடுதல் எதிர்ப்பை பதிவு செய்கிறது. ஷிர்க் என்கின்ற அநீதிக்கு எதிராக இப்ராஹிம் அவர்கள் முதன் முதலிலே அந்த சமூகத்திலே கடுமையாக போராடி அந்த போராட்டத்தினுடைய இறுதி கட்டம், இறுதி வடிவம் எப்படி இருந்தது தெரியுமா? அதில் வெற்றி பெற்றார்கள்.
அதில் வெற்றி பெற்றார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒவ்வொரு சோதனையிலும் வெற்றி பெறுகிறார்கள். ஒவ்வொரு நகர்விலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வெற்றி பெறுகிறார்கள். நல்ல ஏசிலாம் போட்டு நல்ல கூலிங்கா இருக்கு நம்ம பள்ளிவாசல். எதுக்கு தெரியுமா? நீங்க இங்க வந்து உறங்குவதற்கல்ல, இங்க உறங்குறதுக்கல்ல, இங்க பயான் உரை கண்டிப்பாக கேட்கப்படணும். நீங்க புழுக்கத்துல என்ன செஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் கூட இப்படி இவ்வளவு நேரம் பயான் நடக்குதா, ரொம்ப கம்மியான நேரம் நம்ம பள்ளிவாசல்ல இவ்வளவு நேரம் பயான் நடக்குதுன்னு என்ன செஞ்சிடக்கூடாது, நீங்க சடைஞ்சிடக்கூடாதுன்னு என்ன செய்யறாங்க நிர்வாகத்துல இந்த ஏற்பாடுகளை செய்யறாங்க. அதனால விழிச்சிருந்து பள்ளி உரையை கேளுங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, அநீதிக்கு எதிரான அந்த போராட்டத்துல, அதிலும் ஷிர்க் என்கின்ற அநீதிக்கு எதிரான போராட்டத்துல நம்ம நினைக்கிறோம்ல இதுதான் அநீதி என்று. நம்முடைய நிலம் பிடுங்கப்பட்டால், என் வீட்டில் உள்ள ஒரு பகுதி பிடுங்கப்பட்டால் தான் அநீதி நினைக்கிறோமே. ஒரு என்னுடைய ஒரு செண்டுல இவ்வளவு காணி இடத்தை அவன் பிடிக்கிட்டான், ஒரு அடி உள்ள தள்ளி கட்டிட்டான், இதான் அநீதி நினைக்கிறோமே. அது அவங்களதுன்னு சொல்றான், இதுதான் அநீதி நினைக்கிறோமே. இது அநீதி, இது மட்டும் அநீதி இல்லை, அநீதி என்னெல்லாம் அப்படின்னு நபிமார்கள் வரலாறு நமக்கு பட்டியலிடும். அநீதியில முதன்மையான அநீதி அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதுதான். நீங்க நல்லா புரிந்து கொள்ளுங்கள், அநீதியில முதன்மையான அநீதி அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதுதான். அதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அவர்தான் முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்துட்டானே, எப்படி அநீதி இழைப்பான் என்றால், முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்தவர்கள் தான் அநீதி அதிகமாக செய்திருக்கிறார்கள். தங்களை அறியாமலேயே இணை வைப்பை சமூகத்திற்குள் நுழைத்திருக்கிறார்கள். நாளுக்கு நாள் இணை வைப்பு பெருகி இருந்தது, பெருக இவர்கள் காரணமாக மாறிவிட்டார்கள். அப்ப ஷிர்க் என்பது மிகப்பெரிய அநீதி, அது முதன்மையான அநீதி என்பதை புரிந்து கொள்ளணும். ஷிர்க் எந்த வகையில் நம்ம குடும்பத்துக்குள்ள வந்தாலும் சரி, நம்ம ஜமாத்துக்குள்ள வந்தாலும் சரி, நம்முடைய சமூகத்தில் வந்தாலும் சரி, அதை அந்த இடத்திலேயே கண்டிப்பதிலே முதன்மையானவராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை போன்று அதிலே கடுமையானவராக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும். ஷிர்க் தானே, நாளைக்கு சரி பண்ணிக்கலாம், இன்னைக்கு அமைப்பை ஸ்ட்ராங் பண்ணுவோம். இந்த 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 கூட்டத்தை வச்சு எந்த ஜமாத்தையும் ஸ்ட்ராங் பண்ண முடியாது, அமைப்புகளையும் ஸ்ட்ராங் பண்ண முடியாது. இவன் இஷ்டத்துக்கு என்ன செய்வான், தர்கா தர்காவா போவான். இவன் இஷ்டத்துக்கு என்ன செய்வான், அவன் நினைச்ச மௌலிதுகளை எல்லாம் ஒவ்வொருத்தர் பேர்ல ஓத ஆரம்பிப்பான். நாளைக்கு எந்த அமைப்பை நீங்க ஃபார்ம் பண்ணீங்களோ அந்த தலைவரை படுக்க வச்சு அவருக்கும் ஒரு மௌலிதை உருவாக்குவார்கள். அப்ப இந்த ஷிர்க்கை முதல்ல வேரோடு பிடுங்க வேண்டும். இந்த ஷிர்க்கை எதிர்த்து தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இது முதல் மிகப்பெரிய அநீதி என்பதை உணர்ந்து சமூகத்தில் இந்த பிரச்சாரத்தை செய்ய ஆரம்பித்தார்கள். இந்த பிரச்சாரத்தை வேகம் எடுத்துக் கொண்டு சென்றார்கள். அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை பாருங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற ஏகத்துவ கொள்கை அவர்களுடைய சமூகத்தினுடைய பிரதான கொள்கையாக இருந்தாலும் கூட பனி இஸ்ரவேல் சமூகத்தை என்ன செய்யணும், இந்த மக்கள் ஃபிரௌனிடத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். பனி இஸ்ரவேல் சமூகத்தை இந்த ஃபிரௌனிடத்திலிருந்து, அவனுடைய கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து, அவனுடைய மோசமான தலைமைத்துவத்திலிருந்து மீட்டெடுத்து அவர்களை அடிமைத்துவத்திலிருந்து வென்றெடுத்து அவர்களை தலை சிறந்தவர்களாக உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படை கொள்கை மூசா நபி சுமந்து வந்தாங்க. அல்லாஹ் விட்டானா? சும்மா விடல. அல்லாஹ் என்ன செய்தார்? எல்லா உதவிகளையும் செய்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி எல்லா உதவிகளையும் செய்தாரோ, நெருப்புல தூக்கி போடும் பொழுது நெருப்பு என்ன செய்யல? சுடல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, நாம நெருப்புக்கு கட்டளையிட்டோம், கூனி பர்தம் வ சலாமா, அவருக்கு நீ அமைதியாக, நீ குளிர்ச்சியானதாக மாறிவிடு நெருப்பே என்று நாம் கட்டளையிட்டோம். அது அப்படியே மாறிடுச்சு. அல்லாஹ் உதவி செஞ்சான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் என்கின்ற அந்த மாமனிதரிடமிருந்து மிக பெரும் ஒரு சமூகத்தை தோற்றுவித்தான். நபிமார்களுடைய சந்ததிகளை உருவாக்கினான். அவங்க வாழும் பொழுதே அவர்கள் கேட்ட பிரார்த்தனைகளை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தான். இப்ராஹிமுக்கு கீழே இஸ்மாயில் நபியாக அனுப்பப்பட்டார். அவருடைய மகன் இஸ்ஹாக் நபியாக அனுப்பப்பட்டார். இஸ்ஹாக்குடைய மகன் யாக்கூப் நபியாக அனுப்பப்பட்டார். யாக்கூபுடைய மகன் யூசுப் நபியாக அனுப்பப்பட்டார். அப்படியே பேரன் பேரனுக்கு அடுத்தாக்குல கூட்ட இப்படி அல்லாஹ் ஒரு சந்ததியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆளும் பொழுது நபிமார்களாக அனுப்பி கொண்டிருந்தான். அல்லாஹ் உதவி செய்தான். போராட்டத்துக்கு அல்லாஹ் எப்பொழுதும் உதவி செய்வான். அநீதிக்கு எதிரான போராட்டத்திற்கு அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுதும் இருக்கும். இதையத்தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் செஞ்சான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷிர்க்குக்கு எதிரான போராட்டத்துல எந்த உதவியும் கிடையாது மூசா நபிக்கு. எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொன்னுட்டானா ஃபிரௌனு. யார் இருந்தா ஆண் என்று சொல்வதற்கு யார் இருக்கிறார்? மூசாவுடைய ஏஜ்ல யாரும் கிடையாது. மூசா நபியுடைய வயசுல யாரும் கிடையாது. மூசா நபி மட்டும்தான் தப்பித்து வந்தவர். மூசா நபி மட்டும்தான் தப்பிச்சு வந்தவர். அவர் வயசுல யாரும் கிடையாது. எல்லாம் வயசான டிக்கெட்டா நிக்குது. இந்த மூசா நபிக்கு அல்லாஹ் தைரியத்தை ஊட்டி ஏகத்துவ கொள்கையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மாபெரும் பொறுப்பை மூசா நபிக்கு கொடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூடுதல் ஒரு பொறுப்பை கொடுத்தா, உன்னுடைய சமூகம் அநீதி இழைக்கப்படுகிறது, அந்த சமூகத்திற்காக போராடு என்று. மூசா நபி அந்த பொறுப்பை சுமந்து வந்தார்கள். அந்த பொறுப்பை எப்படி மூசா நபி அதை எப்படி கையாண்டாங்க தெரியுமா? அல்லாஹ்வுக்கு அவர்கள் செய்த அந்த மாறு என்ன தெரியுமா? நன்றி என்ன தெரியுமா? அந்த சமூகத்தை மீட்டெடுத்ததுதான். சமூகத்தை மீட்டெடுத்ததுதான். அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், மூசா நபியுடைய வரலாறை பற்றி சொல்லும் பொழுது, யாரை இவர்கள் பலகீனமாக கருதி கொண்டிருந்தார்களோ அந்த மக்களை கிழக்குக்கும் மேற்குக்கும் ஆட்சியாளர்களாக நாம் மாற்றினோம். உண்மையிலேயே பனி இஸ்ரவேலர்கள் பலகீனமானவர்கள் அல்ல என்று அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான். மூசா நபியை நம்பிக்கை கொண்ட பனி இஸ்ரவேலர்கள் பலகீனமானவர்கள் அல்ல, அவர்கள் பலமானவர்கள். ஆனால் பலகீனமானவர்களாக கருதப்பட்டார்கள். அல்லாஹ் செய்த உதவி என்ன? மூசா நபியை அப்படியே அவர்களுக்கு உதவியாளர்களாக கொடுத்து அந்த தேசத்தை, எகிப்து தேசத்தை ஆளக்கூடியவர்களாக பனி இஸ்ரவேலர்களை கொடுத்தார். பனி இஸ்ரவேலர்களின் சந்ததிகளில் பாதி பேர் எங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்களாக வாழ்ந்தார்கள். இன்னைக்கு வரைக்கும் அது அப்படியே தொடர்ந்து அந்த சங்கிலி தொடர். அதுல வழிகட்டு போனவர்கள் யூதர்களாக பிரிந்து சென்றார்கள்.
அந்த சங்கிலி தொடரும் இன்னைக்கு வரைக்கும் தொடருது. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் போராட்ட களத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்திற்கு பிறகு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திற்கு பிறகு கிபி 11 சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் எடுத்த அந்த போராட்ட களம் என்பது இன்றைக்கு வரைக்கும் காசா வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. காசாவில் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு போராட்டம், ஒரு மவுத்து நம்ம குடும்பத்தில் விழுந்துருச்சுன்னா அடுத்து அந்த போராட்டத்தை தொடர்வதற்கு நாம விரும்ப மாட்டோம். அது எப்படி அவர்கள் தொடர்கிறார்கள் என்றால் அந்த அந்த சந்ததி, அது அந்த ரத்தம், அது என்ன செய்யுது, அப்படியே தொடர வைக்கிறது அந்த போராட்டத்தை. இன்னைக்கு வரைக்கும் அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்குது. பாப்பா மௌத்தாயிட்டார், புள்ள மௌத்தாயிட்டா, மனைவி மௌத்தாயிட்டா, எல்லாரும் மௌத்தாயாச்சு. நான் நின்று போராடுறேன், எனக்கு உயிர் இருக்குல்ல, அல்லாஹ் எனக்கு உயிரை கொடுத்திருக்கிறானே, நான் மரணிக்கின்ற வரைக்கும் நான் போராடுவேன். மூசா நபி போராடினார்கள், கடைசி வரைக்கும் போராட்டம். பனி இஸ்ரவேலர்கள் வெற்றி பெறுகின்ற வரைக்கும் போராட்டம், ஃபிரௌன் மரணிக்கின்ற வரைக்கும் போராட்டம். மூசா நபிக்கு அல்லாஹ் உதவி செய்தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்விலும் இதுதான், அநீதிக்காக போராடினார்கள். முதல் போர்க்களம் என்னது? பத்ருடைய போர்க்களம். பத்ருடைய போர்க்களத்தினுடைய அடிப்படை எடுத்து பாருங்கள். எதுக்கு அந்த போர் நடத்தப்பட்டது? அல்லாஹ்வுடைய ஏகத்துவ கொள்கை இந்த சமூகத்தில் நிலைநாட்ட வேண்டும். இரண்டாவது, மக்கமா நகரிலே இந்த மக்கத்து குறைஷிகள், மக்கத்து முஷ்ரிக்குகள் தங்களிடத்திலே பிடுங்கிய சொத்துக்கள், தங்களுடைய சொந்த பந்தங்கள், தங்களுடைய நிலங்கள் எல்லாவற்றையும், இன்னும் கூடுதலாக சொல்வதாக இருந்தால் சொந்த மண்ணும் சொந்த ஊருன்னு சொல்லுவோம்ல, அதை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டோம். என் சொந்த ஊர் இது, நான் பிறந்த ஊர், அதுல நமக்கு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, பெருமையெல்லாம் தூக்கி தூர போடுங்க. எனக்கு ஒரு மகிழ்ச்சி, நான் மேலப்பாளையத்தில் பிறந்தவன், எனக்கு அது ஒரு மகிழ்ச்சி. அவங்களும் வெளியே இருந்து குடியிருந்தோம், அது சந்தோஷமா சொல்லுவோம். அந்த மாதிரி சொந்த மண் இருக்கு பாருங்க, அது அல்லாஹ்வுடைய தூதருக்கு மக்கமா நகரம். இந்த மக்கமா நகரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும். எப்படி மீட்டெடுக்கணும்? வெறுமனே அந்த சொத்து, பந்தம், சொந்தம் இதை எப்படிலாம் மீட்டெடுக்க கூடாது. லா இலாஹா இல்லல்லாஹ் என்கின்ற கொள்கையோடு அந்த மக்கமா நகரத்தை மீட்டெடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மீட்டெடுத்தார்கள். மக்கமா நகரத்தை எப்படி மீட்டெடுத்தாங்க? சும்மா மீட்டெடுக்கல. முதல் அஸ்திவாரத்தை பத்ருக்களம் என்கின்ற அந்த போர்க்களத்தின் வாயிலாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். வந்த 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 வியாபாரிகள் அத்துணை பேரும் வெள்ளிகளாலும் தங்கத்தாலும் குதிரைகளாலும் மிகப்பெரிய வியாபார பொருட்களை வைத்திருக்கிறார்கள். இவர்களோடு போரிட்டு அதை கைப்பற்றிதான் நாம் மீட்டெடுக்க முடியும் என்கின்ற அந்த முதல் போரை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பத்ர் என்கின்ற அந்த இடத்திலே துவக்கினார்கள். மீட்டெடுக்க முடிஞ்சதா? அல்லாஹ்வுடைய தூதரால் மீட்டெடுக்க முடிஞ்சது. எப்படி மீட்டெடுத்தாங்க? ஹிஜ்ரி 8 ஃபத்தஹ மக்காவிலே மீட்டெடுத்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அத்துணை பேரும் கலிமா முழங்க அல்லாஹ்வுடைய தூதர் மீட்டெடுத்தார்கள். எதிரிகள் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்ல சொல்ல அல்லாஹ்வுடைய தூதர் ஃபத்தஹ மக்காவுக்குள்ளே சென்று கொண்டே இருந்தார்கள். சில எதிரிகள் ஓடி போய் விட்டார்கள். இந்த நாவுகள் எல்லாம் எதை மொழிந்த நாவுகள் தெரியுமா? இந்த நாவுகள் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி ஹிஜ்ரி 8 அல்லாஹ்வுடைய தூதர் மக்கமா நகரத்துக்குள்ள போகும்போது சொன்னாங்கல்ல, இந்த நாவுகள் எதை மொழிந்த நாவுகள் என்றால் இவர்கள் பிலாலையும் அம்மாரையும் இவர்கள் போன்ற இன்னொரு தோழர்களையும் அல்லாஹுவை திட்டு, முஹம்மதை திட்டு என்று சொன்ன அவர்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு அவர்கள் கலிமாவை முடிந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக வெற்றியை கொடுத்தார். இப்படி நபிமார்களுடைய வரலாறுகளை தோண்டி திரும்பி பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு நபிமார்களும் அநீதிக்கு எதிராக போராடி கொண்டே இருந்தார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் லா இலாஹ இல்லல்லாஹ் அவங்களுடைய கொள்கை, அது அல்லாஹ் சொல்றான் அல் குர்ஆன்ல, ஷுஐபே நீங்க என்ன செய்யுங்க, கால யா கௌமி உபுதுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள் என்று உங்களுடைய கூட்டத்தாருக்கு சொல்லுங்கள். ஷுஐப் சொன்னாங்க, என்னுடைய கூட்டத்தாரே அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனை தவிர உங்களுக்கு வேறு கடவுள் கிடையாது. தொடர்ந்து என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் தொடர்ந்து அந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதியை பார்க்கிறாங்க. என்ன அநீதி என்றால் அளவு நிறுவையில் அவங்க மோசடி செய்கிறார்கள். அளவு நிறுவையில எடை போடுவோம்ல, எடை போடுறதுல மோசடி செய்யறான். எடை போடணும், வாங்கும் போது கரெக்டா வாங்கிக்கிறான், பணத்தை வாங்கும் போது கரெக்டா வாங்கிக்கிறான், விற்கும் போது என்ன செய்யறான், அந்த எடையில குறைவு செய்கின்றான். அல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அதுக்கு ஒரு நபியையே அல்லாஹ் அனுப்புகின்றான். அந்த சமூகம் செய்த அநீதி அது. அப்ப அநீதி என்பது நாம நினைக்கிற மாதிரி பெரிய வகையில வக்ஃபோட புழுங்கினாதான் அநீதி நினைக்கிறோம். நமக்கு நடக்கக்கூடிய சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, அது அநீதி என்றால் அதற்கு எதிராக போராட வேண்டும். அப்படி போராடக்கூடிய அந்த போராட்ட குணம் நபிமார்களுடைய குணம் என்று அல் குர்ஆன் நமக்கு கற்றுத் தருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்கள்கிட்ட இருந்து ஒரு அற்ப பொருளை ஒருத்தன் திருடிட்டான், அற்ப பொருளை புடுங்கிட்டான், உங்க விருப்பம் இல்லாம என்ன செய்யறான், அதை வாங்கிட்டான்னு சொன்னா, நீங்க அந்த அற்ப பொருளை ஒரு பேனாவை வாங்கிட்டான்னு நீங்க அதை வாங்குறதுக்கு நீங்க அவங்க கூட சண்டை போட்டு அந்த சண்டையில ஏதோ நடக்கக்கூடாத நிகழ்வு நடந்து நம்ம மௌத்தா போயிட்டானா ஷஹீதுடைய அந்தஸ்து என்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அநீதிக்கு எதிராக போராடுவதற்கு அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்ன செய்து அவ்வளவு உயர்ந்த அந்தஸ்துகளை கொடுக்கின்றது. அப்ப அநீதி என்பது நாம நினைக்கிற மாதிரி இதுதான் அநீதி அதுதான் அநீதி எல்லாம் கிடையாது. நமக்கு இழைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு காரியமும் அநீதிதான். அந்த அநீதிக்கு எதிரான போராட்டத்திலே நாம் வலுவாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். பனி இஸ்ரவேலரை பற்றி அல்லாஹ் மூசா நபியுடைய வரலாற்றிலே சொல்லும் பொழுது அந்த கிழக்கிற்கும் மேற்கிற்குமான அந்த பகுதிகளை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களாக அவர்களை ஆக்கினோம்னு சொல்றானே, அந்த இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, தங்களுக்கு இணைக்கப்பட்ட அநீதிகளுக்கு பொறுமையாகவும் அல்லாஹ்விடத்தை உதவி தேடியவர்களாகவும் கடைசி வரைக்கும் முயற்சி செய்து கொண்டே இருந்தார்கள். அதனுடைய விளைவுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரத்தை அந்த சமூகத்தால் மிகவும் பலகீனமானவர்களாக பார்க்கப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். ஆகையால் நாம் கவனிக்க வேண்டிய அடிப்படையான விஷயம், இந்த மார்க்கம் என்பது அல்லாஹுடைய தீனுல் இஸ்லாம் என்பது இந்த அநீதிக்கு ஒரு வரையறையை சொல்லுது. என்னன்னா, அந்த அநீதி என்று சொன்னால் அது சிறிய பொருளிலிருந்து பெரிய பொருள் வரைக்கும் எது உங்களிடத்திலிருந்து உங்கள் விருப்பம் இல்லாமல் பிடுங்கப்பட்டாலும் சரி, அதற்காக நீங்கள் போராட வேண்டும். அதுவும் வெறுமனே போராடக்கூடாது, கடைசி வரைக்கும் அதை பெற்றுக்கொள்கின்ற வரைக்கும் போராட வேண்டும் என்கின்ற அந்த போராட்ட குணத்தை நபிமார்கள் வாயிலாக, அல் குர்ஆனிலே வரலாறுகளாக, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்வியலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றான். ஆகையால் நாம் இந்த செய்திகளை நினைவில் வைத்து நம்முடைய வாழ்வில் நடக்கக்கூடிய, இந்த சமூகத்திற்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு அநீதிகளுக்கு எதிரான போராட்டத்திலே நாம் தொடர்ந்து என்ன செய்யணும், இயங்க வேண்டும். அதை மீண்டும் பெற்றுக்கொள்கின்ற வரைக்கும், அதை மீண்டும் மீட்டெடுக்கின்ற வரைக்கும் நாம் போராடுவது என்பது நம்முடைய கட்டாய கடமை என்பதை இந்த செய்திகள் நமக்கு உணர்த்துகின்ற. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்ட செய்திகளை நினைவில் நிறுத்தி செயல்படக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.